ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் காதலியான எதிரியே நாவல் பகுதி இருபத்தி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சித்தனும் வீட்டாரும் வந்து அமர்ந்து விட்டார்களே தவிர ஒருவரும் ஒன்றும் பேசவில்லை. எப்படி துவங்குவது, எங்கிருந்து துவங்குவது என்ற தயக்கம். அவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள் என்று அறியாது அவர்கள் முகத்தையே ஆவலாய் பார்த்து கொண்டிருக்கும் சத்யா அப்பா அம்மாவுக்கும் என்ன பேசுவது, எப்படி பேசுவது என்ற குழப்பம். இதே நேரம் தன் அறைக்குள் பதுங்கிக் கொண்ட சத்யா, சித்தன் மட்டும்தான் வந்திருக்கிறான், அதுவும் நேற்று பார்ட்டியில் அவள் குடித்ததை கூறி அவளை கண்டித்து வைக்குமாறு தன் அப்பா அம்மாவிடம் சொல்ல வந்திருக்கிறான் என்று நினைத்துதான் பயந்து போயிருக்கிறாள். இப்போது அப்பா அம்மா தன் அறைக்கு வருவார்கள், அம்மா தனக்கு ஏதாவது தண்டனையை கொடுத்து செய் என்பார் என்று எண்ணி அவர்கள் வரவை எதிர்பார்த்தது அவள் விழிகள். சித்தனின் வீட்டார் எதற்கு வந்திருக்கிறார்கள் என்று அறியாது அதை அறியும் ஆவலில் கண்ணாடி முன் நின்று தன்னை ஒன்றுக்கு இரண்டு முறை சரிபார்த்துவிட்டு மாடி இறங்கி வந்தாள் பிரியா. ஒருவரும் ஒன்றும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருப்பதை கண்டவளுக்கு இங்கு என்ன மௌன யுத்தமா நடக்கிறது என்ற சந்தேகம். அண்ணா, இப்படியே உட்கார்ந்திருந்தா எப்படி, ஏதாவது பேசேன். குரலை தாழ்த்தி சித்தனின் அப்பாவிடம் கூறினார் தாமரையத்தை. அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன். முதல்ல சத்யா கிட்ட மன்னிப்பு கேக்குறதா, இல்ல அவனுடைய பொண்ணு சத்யா நம்ம ரோஜா பொண்ணுன்னு சொல்றதா, எங்க தொடங்குறதுனே தெரியலையே. எப்படியாவது தொடங்குனா அதுதான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கியா? இது வேலைக்கு ஆகாது, நானே தொடங்கி வச்சிடுறேன். பவித்ரா, உங்க பொண்ணு சத்யா எங்க? அவளை கொஞ்சம் கூப்பிட முடியுமா? எப்படியோ பேச்சை துவங்கி வைத்து விட்டார் தாமரையத்தை. அவர் அப்படி கூறியதும் சித்தனின் மனம் மாறிவிட்டது. அவனுக்காக சத்யாவை பெண் கேட்டு வந்திருக்கிறார்கள் என்றுதான் சத்யா அப்பா அம்மா பிரியா மூவரும் நினைத்தனர். இதோ கூப்பிடுறேங்க என்றவர் பிரியாவை பார்க்க அவள் மாடியை நோக்கி நடந்தாள். அதுவரை அமைதியாக அமர்ந்திருந்த சித்தனின் அப்பாவால் அதற்கு மேல் பொறுமை காக்க முடியவில்லை. சட்டென்று தன் இருக்கையிலிருந்து எழுந்து கொண்டவர் தன்னையே ஆவலாய் பார்த்து கொண்டிருக்கும் தன் உயிர் நண்பன் சத்யநாதனை கட்டிக்கொண்டு, இதை மன்னிச்சிடு சத்யா என்று கூற மாடிப்படிகளில் காலை எடுத்து வைத்த பிரியா காலை இழுத்து கொண்டு அப்படியே நின்று திரும்பி அவரை வியப்போடு பார்த்தாள். மன்னிப்பா? எதுக்குடா? நீ எந்த தப்பும் பண்ணலன்னு எங்களுக்கு நேத்து தாண்டா தெரிய வந்தது. அவர் விழிகள் இப்போது பவித்ராவை பார்த்தது. சத்யாவுக்கு எல்லாம் தெரியுமாமா என்று கேட்க, அண்ணா நீங்க எதை கேக்குறீங்க? தயங்கியபடி கேட்ட பவித்ராவின் விழிகள் லேசான பயத்தோடு சத்யநாதனை பார்த்தது. டாக்டர் காவியாவை நான் நேத்துக்கு தாமா சந்திச்சேன். என்னை பாக்குறதுக்காகவே யூகேல இருந்து வந்திருக்காங்க. ஏர்போர்ட்ல தான் சந்திச்சேன். அவங்கள சந்திச்சதாலதான் பல உண்மைகள் எனக்கு தெரிய வந்தது. தயாநிதி கையோடு கொண்டு வந்த டைரியை சத்யநாதனிடம் நீட்டினார்.
இது என்னடா? ரோஜா எனக்கு எழுதின டைரி. ரோஜா டைரியா? கை நீட்டி அதை வாங்கிய சத்யாவின் அப்பா அதை ஆசையாய் வருடும் போது அந்த வருடலில் அவர் ரோஜா அத்தை மீது கொண்ட காதல் அல்லவா பிரதிபலிக்கிறது. அவரது ஒவ்வொரு அசைவுகளையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்த சித்தனுக்கு அவரது காதல் மிகவும் தெளிவாக புரிந்தது. நீ நிரபராதின்னு இந்த டைரி தான் எங்க கிட்ட சொல்லிச்சு. அதே மாதிரி வேற ஒரு உண்மையும் இருக்கு, அது உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இதை என்கிட்ட கொடுத்த டாக்டர் காவியா தான் அதையும் சொன்னாங்க. உண்மையா? என்ன உண்மைடா? ரோஜாவோட குழந்தை சாகல, உயிரோட இருக்கு. அப்படியா? எங்க இருக்கு? இங்க, உன் வீட்ல. இங்கயா? என் வீட்லயா? என்னடா சொல்ற? அவரது பார்வை பவித்ராவை நோக்கி திரும்பியது. அவர் தலை குனிய ஏதோ புரிந்து கொண்டவராக, சத்யாவா என்று கேட்டார். ஆம் என்று தயாநிதி தலையசைக்க, என்னோட பொண்ணு சத்யா ரோஜா பொண்ணா? அவகிட்ட ரோஜா சாயல பார்க்கும்போது அது எப்படின்னு எனக்கு தோணிச்சு. பவித்ரா கிட்ட கேட்கவும் சொல்லவும் பயமா இருந்தது. சத்யா ரோஜா குழந்தைனா அவளுடைய அப்பா நீயே தான். அதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். என்னடா சொல்ற? நானா? அதுக்கான விடை இந்த டைரியில இருக்கு. அதனாலதான் ரோஜா எனக்கு எழுதின இந்த டைரிய உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன். படிச்சு பாரு, உனக்கு புரியும். நான் எந்த தப்பும் பண்ணலையே. அதை வாசிச்சு பாருடா, அப்ப உனக்கு புரியும். தன் காதுகளை நம்ப முடியாத பிரியா கேட்டது பாதி கேட்காதது பாதியாக மாடியை நோக்கி ஓடினாள். சத்யா அறைக்குள் அவள் வரும்போது பயந்தபடி படுக்கையில் அமர்ந்திருக்கிறாள் சத்யா. ஓடி வந்து அவளை கட்டி கொண்டவள், அக்கா உனக்கும் சித்தனுக்கும் சாரி சாரி உனக்கும் சித்தன் அத்தானுக்கும் உடனே கல்யாணம் நடக்க போகுது. என்னடி சொல்ற? நீ சித்தன் அத்தானோட அத்தை பொண்ணா? என்ன, நான் சித்தனோட அத்தை பொண்ணா? ஆமாக்கா. யாரடி சொன்னது இந்த பொய்ய? பொய் இல்லக்கா, எல்லாமே உண்மை. ஆனா இந்த விஷயம் அப்பாவுக்கு கூட தெரியாது, அம்மாவுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. அப்பாவுக்கு கூட இப்பதான் தெரியும். உண்மையாவே நான் சித்தனோட அத்தை பொண்ணா? ஆமாக்கா, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? எல்லாரும் அப்படிதான் பேசிக்கிறாங்க. அப்படின்னா நம்ம அப்பா அம்மா என்னுடைய அப்பா அம்மா கிடையாதா? நான் உங்க ரெண்டு பேருடைய சகோதரி கிடையாதா? அவள் விழிகள் நிறைந்தது. ஐயோ அப்படி இல்லக்கா, அம்மா மட்டும்தான் வேற, அப்பா ஒண்ணுதான். நம்ம மூணு பேருக்கும் நம்ம அப்பா தான் அப்பா. என்னடி சொல்ற, எனக்கு எதுவும் புரியல. எனக்கும் புரியலதான், ஆனா எல்லாரும் அப்படிதான் பேசிக்கிறாங்க. எல்லாமே சுபமா முடிய போகுது, அது மட்டும் எனக்கு தெளிவா தெரியுது.
அக்காவுக்கு நான் போன் பண்ணிட்டேன், அக்கா வந்துட்டே இருக்கா. அக்கா சொன்ன அதிசயம் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்காவுக்கும் போன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடுறேன். உடனே ரேகாவை அழைத்து விஷயத்தை கூறினாள் பிரியா. அவளால் எதையும் நம்ப முடியவில்லை. என்னடி சொல்ற? அக்கா நீ இங்க வா, எனக்கும் எதுவும் சரியா தெரியாது, இங்க வந்தா உனக்கே எல்லாம் புரியும். நான் வந்துட்டேன்டி, வாசலை எட்டிட்டேன், இப்ப வீட்டுக்குள்ள வந்துடுவேன். அப்ப சீக்கிரமா வந்துடு. அழைப்பை துண்டித்த பிரியா, அக்கா உன்னை கீழே கூட்டிட்டு போக சொல்லி அம்மா சொன்னாங்க. என்னையா? என்ன எதுக்கு கூப்பிடுறாங்க? நான் வரல. அக்கா எல்லாம் கை கூடி வர்ற நேரம் நீ ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? ஆமா, அப்படிதான் பிடிவாதம் பிடிப்பேன். சித்தன் மேல இருக்கிற கோபத்தை அவர் மேல காட்டு. இப்ப உன்னை கீழே கூப்பிட்டது உன் வீட்டுக்காரங்க. ஏன் வீட்டுக்காரங்களா? ஆமா, உன் அம்மா வீட்டுக்காரங்க உன் வீட்டுக்காரங்க தானே. யார் சொன்னா? நான் இந்த வீட்டு பொண்ணு. என்னுடைய அம்மா பவித்ரா, அப்பா சத்யநாதன். ஆமா, அப்படிதான் இத்தனை நாளும் உன்னை நம்ப வச்சேன். ஆனா அது உண்மை இல்லம்மா. அம்மாவின் குரல் அது. இருவரின் விழிகளும் வாசலை நோக்கி திரும்பியது. அறைக்குள் வரும் அம்மாவின் விழிகள் நிறைந்திருக்கிறது. அவர் பின்னாலேயே ரேகாவும் வருகிறாள். அவள் விழிகளும் நிறைந்திருக்கிறது. அவள் அருகில் வந்தவர் அவளை தன்னோடு சேர்த்து அணைத்தார். இத்தனை நாளும் அந்த உண்மையை உங்க அப்பா கிட்ட கூட நான் சொல்லல. உன் அம்மா ரோஜா அதை இப்ப சொல்ல வேண்டாம்னு சொன்னா. இப்ப எல்லாமே கை கூடி வந்திருக்கு. நான் சொல்லாமலே உங்க அப்பாவுக்கு அந்த உண்மை தெரிஞ்சு போச்சு. அதுதான் மனசுக்குள்ள சின்ன ஒரு பயம். எல்லாரும் போனதுக்கு அப்புறமா இந்த உண்மையை நீதானே என்கிட்ட முதல்ல சொல்லி இருக்கணும்னு அவர் கேட்பாரு. என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அம்மா, எனக்கு எதுவும் புரியல. நான் உங்க கூட தானே இருக்கேன், நான் உங்க பொண்ணு தானே. ஆமாம்மா, நீ என் பொண்ணுதான். ஆனா உண்மை அது இல்ல. நடந்த அனைத்தையும் அவர் கூற, என்னை கூட்டிட்டு போக தான் அவங்க இப்ப வந்திருக்காங்களா தெரியலம்மா. உன்னை பார்க்கணும்னு உன்னுடைய பெரியம்மா சொல்றாங்க. அவங்க பிள்ளைங்க கிருஷ்ணா ராதா கூட வந்திருக்காங்க. நீ கீழே வா. கிருஷ்ணா ராதா என்று கேட்டதும் மறுபேதும் கூறாமல் எழுந்து அம்மாவோடு வந்தாள் சத்யா. அவர்கள் பின்னாலேயே பிரியா ரேகாவும் வந்தனர். மாடி இறங்கி வரும்போதே அப்பா நிறைந்த விழிகளோடு ஏதோ டைரியை வாசித்துக் கொண்டிருப்பதை கண்டாள் சத்யா. இப்போது அவள் விழிகள் ராதாவை தேடியது. அதோ ஒரு இளம் பெண் அமர்ந்திருக்கிறாள். இவளா ராதா? ஆனால் அவளுக்கு தெரிந்த ராதா இவள் அல்லவே. அவள் எங்கே? அவளுக்கு எதுவும் புரியவில்லை. அவள் விழிகள் சித்தனை பார்த்தது. அவன் இதழ்களில் ஒரு குறும்பு புன்னகை. அவன் அருகில் அமர்ந்திருக்கும் அந்த இளைஞனின் மீது அவள் விழிகள் மிகவும் தற்செயலாக பட்டு திரும்பி மீண்டும் அந்த இளைஞன் மீதே நிலைத்தது. இவனை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்திருக்கேனே, எங்க?
யோசித்தவளுக்கு சட்டென்று புரிந்தது. பெண் வேடம் அணிந்து சித்தனோடு நெருக்கமாக இருந்தவன் அல்லவா இந்த மீசை இல்லாத அழகன். தன்னை வெறுப்பேற்ற வேண்டும் என்றே சித்தன் நடத்திய நாடகம் என்பது புரிய அவள் விழிகள் கோபமாக சித்தனை பார்த்தது. கண் சிமிட்டி சிரித்தவனை கோபமாக முறைத்தவள் தன் முகத்தை வேறு பக்கம் திருப்பியும் கொண்டாள். சத்யா வாமா. கை நீட்டி தாமரை பெரியம்மா அழைக்க அவள் கால்கள் அவளையும் அறியாமல் அவரை நோக்கி நடந்தது. அவர் அருகில் வந்ததும் அவளை பிடித்து தன் அருகில் அமர்த்தியவர், அப்படியே ரோஜா சாயல் உங்ககிட்ட இருக்கு, உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குமா, ஏ ரோஜாவையே பாக்குற மாதிரி இருக்கு. அவர் விழிகள் நிறைந்து வழிந்தது. ஏனோ சத்யாவின் விழிகளும் நிறைந்து விட்டது. சித்தனின் வீட்டிலிருந்து வந்த அனைவரும் சத்யாவிடம் பேச சித்தன் மட்டும் அவளிடம் எதுவும் பேசவில்லை. அவளும் அவனிடம் பேச விரும்பவில்லை. சில சமயங்களிலேனும் காதல் இப்படி கோபமாக தான் வெளிப்படுமோ? இரண்டு மணி நேரத்திற்கு மேல் ஓடிவிட்டது. அப்ப சத்யா, நாங்க கிளம்புறோம் என்று கூறிய சித்தனின் அப்பா சத்யாவை பார்த்தார். சத்யா, நீ எங்க கூட வரியாமா? அதை கேட்டதும் சத்யா அப்பா அம்மாவின் மனதில் மட்டுமல்ல, ரேகா பிரியாவின் மனதிலும் ஒரு வலி. அவள் அவர்களோடு சென்று விடுவாளா என்ன? அவர்களுக்குள் ஒரு சந்தேகம். அவள் யோசிக்கவே இல்லை. இல்ல அங்கிள், நான் வரல. ஏம்மா, உன் அம்மா வீடை பார்க்கணுன்ற ஆசை உனக்கு இல்லையா? என் வீடு இதுதான், என் அம்மா இவங்க தான். தன் அம்மாவை அவள் கட்டிக்கொள்ள அவள் விழிகள் நிறைந்தது. இன்னைக்கு வரைக்கும் இவங்க என்னுடைய அம்மா இல்லைன்னு எனக்கு தோணவே இல்லை. அந்த அளவு பாசமா என்னை பார்த்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்காத என்னுடைய அம்மாவை விட என்னை உயிரா பார்த்துக்கிட்ட இந்த அம்மாவை தான் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் இங்க இருக்கதான் ஆசைப்படுறேன். சத்யா, உன்னை நாங்க நிரந்தரமா கூட்டிட்டு போக இங்க வரல. அப்படி கூட்டிட்டு போற உரிமை எங்களுக்கு இல்லவும் இல்ல. ரோஜா என் தங்கச்சி தான். ஆனா உன் அப்பா இங்கதானே இருக்கான். அவனை விட்டுட்டு நீ எப்படி வருவ? உன்னை உயிரா பாத்துக்கிட்ட பவித்ராவை விட்டுட்டு நீ எப்படி வருவ? உன் அம்மா வீடை பார்க்கணுன்ற ஆசை உனக்கு இருந்தா எங்க கூட வா. வந்து வீட்டையெல்லாம் பார்த்துட்டு சாயந்தரம் இல்லாட்டி நைட்டு சித்தன் உன்னை கொண்டு வந்து விட்டுடுவான். அதை கேட்டதும் சித்தன் உட்பட அனைவரின் விழிகளும் அவளை ஆவலாய் பார்த்தன. தன் வரவை சித்தன் எதிர்பார்க்கிறான் என்பதை புரிந்து கொண்டவள் அவனுக்கு அப்படி ஒரு ஆனந்தத்தை அளிக்க வேண்டாம் என்று நினைத்து, சாரி அங்கிள், இப்ப நான் உங்க கூட வர விரும்பல. என் அம்மா வீடை பார்க்கணுன்ற ஆசை எனக்கு வரும்போது கண்டிப்பா வருவேன். தனியா இல்ல, என் அப்பா அம்மா அக்கா தங்கச்சியோட வருவேன். அவள் அம்மா வீட்டை பார்க்க வேண்டும் என்ற ஆவலை விட சித்தன் மீது இருக்கும் கோபம்தான் இப்போது மேலோங்கி நிற்கிறது. அது சித்தனுக்கு புரியாமல் இல்லை. சரிம்மா, நீ எப்ப விருப்பப்படுறியோ அப்ப தாராளமா வீட்டுக்கு வரலாம். சத்யாவின் அப்பாவை கட்டி தழுவி கொண்ட சித்தனின் அப்பா, சரிடா சத்யா, நாங்க கிளம்புறோம்.
குடும்பத்தோட வா வீட்டுக்கு, அடிக்கடி வா, முன்னாடி மாதிரி. கண்டிப்பா வருவேண்டா. இருவரும் கட்டி அணைத்தபடியே வாசல் வரை வந்து பிரியா விடை பெற அனைவரும் வாசலுக்கே வந்து அனைவரையும் வழி அனுப்ப அனைவருக்கும் கையசைத்து விடை கொடுத்த சத்யா சித்தன் பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. பகுதி இருபத்தி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.